Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி Sunday vlog தான் பார்க்க போகிறீங்க. இந்த சண்டே எல்லா பெண்களுக்குமே ரொம்ப ஸ்பெஷலான டேனே சொல்லலாம். ஆமாங்க, இன்றைக்கி மதர்ஸ் டே Sunday vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த vlogல சின்ன சின்ன tips அண்ட் ஐடியாஸும் நான் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான மனசுக்கு பிடிச்ச ஒரு ஃபங்க்ஷன் தான் நான் அட்டன் பண்ண போகிறேன். அதுவும் மதர்ஸ் டே அன்னைக்கு இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணனால எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு இந்த டேவே. எங்கே கிளம்புறதா இருந்தாலும் நம்ம வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு போனால் தாங்க திருப்தியாக இருக்கும். இந்த மாங்காய் நேற்று தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதை தான் நான் தண்ணிக்குள்ளே ஊற போட போகிறேன். நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்தாலும் நம்ம கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற போட்டு யூஸ் பண்ணால் அதில் இருக்கிற கெமிக்கல் எதாக இருந்தாலும் நமக்கு போயிடும். அதனால் இந்த மாங்காவை கொஞ்ச நேரம் நான் தண்ணியில் ஊற வச்சுருவேன். எப்போவுமே கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் இதை யூஸ் பண்ணுவேன். இது அப்படியே நம்ம வாங்கி 2-3 நாள் வச்சிட்டோன்னா பழுத்த மாதிரி ஆகிடும். அதனால தான் இன்றைக்கி நான் கட் பண்ணி வச்சிடலான்னு தண்ணிக்குள்ளே ஊற வச்சுட்டேன். அடுத்தது டைனிங் டேபிள்லாம் கொஞ்சம் அப்படி அப்படி இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் நீட் பண்ணிவிட்டு நேற்று மாம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் ஒரு 4 மாம்பழத்தை நாங்கள் சாப்பிட்டுட்டோம். மிச்சம் இருக்கிறத நான் அப்படியே டைனிங் டேபிளில் எடுத்து வச்சிடுறேன். கொஞ்சம் காத்தோட்டமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் கண்ணில் படுறது மாதிரி நம்ம வச்சாதான் எடுத்து சாப்பிடுவோம், கெட்டு போகாமல் இருக்கும். காசு கொடுத்து நம்ம பொருளை வாங்குகிறோம், அதை கெட்டு போகாமல் யூஸ் பண்ணணும். அதில் ரொம்பவே கவனத்தை செலுத்துவேன். இப்போ வெயில் காலங்கிறதுனால காலையில் உர ஊற்றுனாலே தயிர் கரெக்டாக உரையாக இருக்கும். ஏன்னா ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனால நைட்டே உர ஊற்றுனா ரொம்ப புளிச்சு போயிடும். அதனால் காலையில் நான் இதை உர ஊற்றிட்டுருக்கேன். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். தயிரை நைட்டே நீங்கள் உர ஊற்றாமல் காலையில் ரெடி பண்ணி பாருங்கள். மத்தியானம் புளிக்காமல் கரெக்டான ஸ்டேஜில் அது உரையாகி இருக்கும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். பழங்கள் நிறைய வாங்கி வச்சு சாப்பிடாமையே குழந்தைங்க அப்படியே வச்சிடுறாங்க. நாமளும் வேலையில் அப்படியே எடுத்து சாப்பிடாம விட்டுடுறோம். அச்சய திருதிக்கு வாங்கின பழம் தான் இது. வியாழக்கிழமை நைட்டு வாங்கிட்டு வந்தது. இன்றைக்கி சண்டே ஆச்சு, யாருமே சாப்பிடல. அன்னைக்கு சாமிக்கு வச்ச பழத்தை மட்டும் எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். மிச்சம் அப்படியே இருந்துருச்சு. இப்போ நான் இதை வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. இதில் ஒரு சூப்பரான ஒரு அட்டகாசமான ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணலாங்க. ஃபங்க்ஷன்லாம் போயிட்டு வந்து தான் நான் அதை பண்ண போகிறேன். உங்களுக்கும் பிடிக்கும், ஃபுல்லாக பாருங்கள். முடிஞ்ச வரை எந்த பொருளுமே தூர போடாமல் நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப வீட்டுக்கு நல்லதுங்க. குழந்தைங்களுக்கு இப்போ நான் லஞ்ச் ரெடி பண்ண போகிறேன். 10 மணிக்கு கிளம்பணும். அதுக்குள்ளே ஏதாவது குயிக்காக ரெசிபி பண்ணணும். இப்போதைக்கு வெங்காயம் தக்காளி மட்டும்தாங்க நான் எடுத்து வச்சுருக்கேன். என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு பிளானே இல்லை. தக்காளிலாம் கொஞ்சம் கூலிங் போகுங்கிறதுக்காக எடுத்து வச்சாச்சு. நேற்று நைட்டே இன்றைக்கி வெளியே போகிறதுனால பிளான் பண்ணி கொஞ்சம் துணியை நான் துவச்சி ட்ரையரில் போட்டு இந்த ஸ்டாண்டில் போட்டு வச்சுருந்தேன். அதை அப்படியே நான் வெளியே தூக்கி எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சம் வெயிலில் காஞ்சிச்சுன்னா அந்த ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் இருக்கும். அதுக்காக எடுத்து வச்சாச்சு.
இப்போ நேராக நான் கிச்சனுக்கு தான் போக போகிறேன். ஏற்கனவே மாங்காவை தண்ணியில் ரொம்ப நேரம் ஊற வச்சாச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு வடிகட்டியில் எடுத்து வச்சிடலாம். அப்போ தான் கொஞ்சம் தண்ணியெலாம் வடிஞ்சிட்ருக்கும். நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு இன்றைக்கி போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன ஃபங்க்ஷன்னா வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்கு தான் போகிறேன். எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலுமே பெண்கள் பொதுவாக ரொம்ப ஹாப்பியாக தான் கிளம்புவோம். அதுலேயும் வளைகாப்பு ஃபங்க்ஷன்னாலே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா அங்கே போகும்போது நமக்கு வளைகாப்பு நடந்தது, நம்மளோட குழந்தைங்களோட மெமரிஸ், இது எல்லாமே நமக்கு ஞாபகம் வரும். அது இன்னும் இன்னும் நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் போகும்போது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பெண்கள் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மாங்காய் நல்லா வடிகட்டினதுக்கப்புறம் நல்லா தொடச்சி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். என்னோடய சேனலில் வர வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு அதுக்கு லைக் பண்ணிவிட்டு நிறைய பேர் புதுசாக வரவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்கீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. பொதுவாகவே இந்த மாதிரி மாங்காய் ஊறுகாய் எந்த ஊறுகாய் போடுறதா இருந்தாலும் நம்ம கண்ணாடி பாட்டில் போட்டால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. என்கிட்ட ஒன்று தான் இருக்குது. மாங்காவை பார்க்கும்போது தெரியல, கட் பண்ணால் நிறைய இருக்குது. இதை நான் போட்டு பார்த்த பிறகு தான் தெரியும். கண்டிப்பாக இந்த ஒரு பாட்டில் எனக்கு பத்தாது. கண்ணாடி பாட்டிலில் போட்டுட்டு மிச்சத்தை நான் வேறு ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் தான் இப்போதைக்கு போடணும். வேறு வழி இல்லை, கண்ணாடி பாட்டிலும் இல்லை. நான் வந்து கட் பண்ணி வச்சாச்சு. அதனால் ஏதாவது ஒன்றில் ஊற போட்டு தான் ஆகணும். இப்போ ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் தான் வச்சுருக்கேன். நல்ல வேளை ஏற்கனவே ஒன்றை நான் கழுவி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதனால் இப்போது டக்குன்னு எடுத்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே எந்த ஒரு பொருளுமே தயாராக இருந்துச்சுன்னா நமக்கு டக்குன்னு தேவைங்கும் போது நம்ம எடுத்து சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம சுறுசுறுப்பாக இருப்போமான்னு தெரியாது. ஆனால் எங்கேயாவது நம்ம வெளியே போகிறோம்னு தெரிஞ்சிருச்சுன்னா அன்னைக்கு மட்டும் நம்ம மூளையும் நம்ம மனசும் எப்படி சுறுசுறுப்பாக வேலை செய்யுதுன்னே தெரியாது. ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்போம். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போயிடணும்னு கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்து ஒன்று ஒன்றா பண்ண ஆரம்பிச்சிருவோம். அது எப்படின்னே தெரியாது. தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இது எல்லாத்தையுமே நான் ரெடி பண்ணி டைனிங் டேபிளில் வச்சுட்டேன். வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். முட்டையை தான் இப்போ வேக வைக்க போகிறேன். முட்டையை தான் வச்சு ஏதாவது ஒரு குழம்பு வைக்கலான்னு இப்போதைக்கு நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். அதனால் முட்டையை நான் வேக வைக்க போகிறேன். முட்டையை வேக வைக்கும்போது கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்குங்க. அப்போ கொஞ்சம் உடையாமல் சூப்பராக உங்களுக்கு அவிச்சு எடுத்துடலாம். இது சும்மா ஒரு சின்ன டிப்பு தான். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க இந்த டிப்பை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அரிசியை நான் ஊற வச்சுருக்கேன். சைட்லேயே நம்ம சாதமும் பொங்கிடணும். இப்போ நான் அரிசியை ஊற வச்சாச்சு. இப்போ தக்காளி வெங்காயத்தை தான் நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறேன். கொஞ்சம் அரைச்சி ஊற்றுனோன்னா நமக்கு குழம்பு கொஞ்சம் நிறைய கிடைக்கும். நைட்டுக்கும் இருந்துச்சுன்னா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? பசங்க மட்டும்தான் சாப்பிட போகிறாங்க. மிச்சம் இருந்தால் நைட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் தக்காளி வெங்காயத்தை அரைச்சி போட்டு தான் நான் ஒரு முட்டை குழம்பு வைக்கலான் இருக்கேன். ஃப்ரிட்ஜில் போய் கருவேப்பிலை எடுக்க போகும்போது தான் என்னோடய மனசே கொஞ்சம் மாறிச்சு. ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் கருவாடு இருந்துச்சு, அது வாங்கி கொஞ்சம் நாள் ஆச்சு. அதனால் அதை இதில் போட்டு ஒரு குழம்பு வச்சிடலான்னு இப்போ முடிவு பண்ணிட்டேன். இப்போது கருவாட்டு குழம்பு வைக்கணுன்னா புளி கொஞ்சம் ஊற வைக்கணும். நான் ஊற வைக்கல, என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி பார்க்கலாம். டைம் வேறு ஆயிட்டிருக்கு. முட்டை வெந்துடுச்சு. அதான் அந்த அடுப்பில் வந்து சாதத்தை வச்சிடலான்னு அடுப்பை ஆன் பண்ணி அந்த பானையை எடுத்து வச்சுட்டேன்.
சாதமும் வெந்துட்டுருக்கும், அதுக்குள்ளே குழம்பும் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ தாங்க நான் ஃப்ரிட்ஜில் பார்த்தேன். ஏற்கனவே நான் மாங்காய் வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வச்சுருக்கேன். மாங்காய் கொஞ்சம் புளிப்பான மாங்காய் தான், அதனால் இந்த கருவாட்டு குழம்புல இந்த மாங்காய் போட்டாலே சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். தக்காளியெல்லாம் அரைச்சி ஊற்றுறதுனால புளிப்பு கண்டிப்பாக இருக்கும். அதனால் இந்த மாங்காவை போட்டாலே புளிப்பு சுவை கரெக்டாக இந்த குழம்புக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக இருக்கும்னு நினச்சி பண்ணிகிட்ருக்கேன். எல்லாம் செஞ்சு முடிக்கும் போது தான் தெரியும் அதோடய டேஸ்ட் எப்படி இருக்கும்னு. ஏன்னா புளிப்பு ரொம்ப நிறைய இருந்தாலும் எங்கள் வீட்டில் யாருக்கும் அவ்வளோவா பிடிக்காது. இப்போ நான் கருவாட்டு தான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த குழம்புல மிளகாத்தூள் தனியாத்தூள்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க வச்சாச்சு. இப்போ எடுத்து வச்ச எல்லாத்தையும் இதில் நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா இது கொதிக்கட்டும். சாதமும் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த குழம்பு ரெடி ஆகிற நேரத்தில் கிச்சன் மேடையில் இருக்கிற எல்லாத்தையுமே எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுச்சி. கருவாட்டு குழம்பு. உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்கணும் கருவாட்டு குழம்புல, மற்றபடி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. புளி ஊற்றாமையே இந்த மாங்காய் புளிப்பு, தக்காளி புளிப்பு, இந்த குழம்பு ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சு. இங்கே சாப்பாடும் ரெடியாக ஆரம்பிச்சிடுச்சு. அவ்வளோதான், நானும் இப்போது ஃபங்க்ஷனுக்கு கிளம்பியாச்சு. சாதத்தையும் வடித்தாச்சு. இந்த குழம்புல முட்டையும் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு ஃபங்க்ஷனுக்கு கிளம்புனோன்னா ரொம்ப டென்ஷனே இல்லாமல் நம்ம கூலாக அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வந்த உடனேயே பசங்களுக்கு சாப்பாடை கொடுத்துடலாம். வந்து செய்கிறதுங்கிறதெல்லாம் நடக்கவே நடக்காது, நம்மளே டயர்டாக இருப்போம். அதனால் செஞ்சு வச்சுட்டு போனீங்கன்னா எப்போவுமே ரிலாக்ஸாக நம்ம வந்து பசங்களுக்கு உடனே சாப்பாடு கொடுத்துடலாம். நம்மளும் கொஞ்சம் நிம்மதியாக அந்த ஃபங்க்ஷனை அட்டன் பண்ணிட்டு வர முடியும். இல்லாட்டா பசங்களுக்கு சாப்பாடு செய்யலையேங்கிற எண்ணத்துலேயே நம்ம போயிட்டுருப்போம். ஃபங்க்ஷன் போயிட்டு வந்த உடனே நான் முதல்ல பண்ணுற வேலை இதுதாங்க. இந்த ப்ளவுஸை எல்லாத்தையுமே இந்த மாதிரி காத்தோட்டமாக நான் போட்டு விட்டுருவேன். ஃபேன் காற்றுல வச்சிடணும். நான் எப்போவுமே அப்படி தான் புடவையும் ப்ளவுஸையும் இந்த மாதிரி காத்தோட்டமாக நான் எடுத்து வச்சுருவேன். இந்த மாதிரி வச்சிட்டோன்னா வேர்வை ஸ்மெல் இல்லாமல் அந்த ப்ளவுஸும் ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லாட்டா சீக்கிரமாக அந்த இடத்துல கிழிஞ்சிடும். நிறைய பேர் வெயில்லையே டைரெக்டாக போட்டு எடுப்பாங்க. எனக்கு என்னவோ வெயிலில் போட்டால் அந்த கலர் ஏதாவது சேஞ்ச் ஆகிடுமோன்னு கொஞ்சம் பயமாக இருக்கும். அதனால் நான் வெயிலில் முடிஞ்ச அளவுக்கு போட மாட்டேன். இந்த மாதிரி ஃபேன் காற்றுலேயே வீட்டிலேயே போட்டு நான் எடுத்துருவேன். நீங்கள் இந்த மாதிரி வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா உங்களோட ப்ளவுஸையும் புடவையும் எதில் நீங்கள் காய போடுவீங்க, எந்த மாதிரி ஐடியாஸ் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ அடுத்தது எண்ணெய் வீட்டில் சுத்தமாக காலி ஆகிடுச்சு. எண்ணெய் தான் நான் ஊற்றி வைக்க போகிறேன். ஏற்கனவே இந்த பாட்டிலை கழுவி நல்லா காய வச்சு தான் நான் வச்சுருக்கேன். அதில் தான் நான் ஊற்ற போகிறேன். இது ஒரு சின்ன ஐடியா தான். நான் வந்து ஏற்கனவே யூஸ் பண்ணிகிட்டு இருந்த எண்ணெய் கவர் தீர்ந்து போச்சு. அது மூலமாக தான் இந்த எண்ணெயை நான் ஊற்ற போகிறேன். எப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் யூஸ் பண்ணது உண்டா இல்லையாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம எண்ணெய் போகிறதுக்கு இதை நான் ஓப்பன் பண்ணிவிட்டு இது மூலமாக நான் வந்து எண்ணெயை ஊற்றிடுவேன். ரொம்ப ஈஸியாக இதில் ஊற்றிடலாங்க. யாரோட ஹெல்ப்பும் தேவையில்ல, நம்ம மட்டுமே இதை ஈஸியாக ஊற்றிட முடியும். எண்ணெய் எல்லாத்தையுமே ஃபுல்லாக சூப்பராக கீழே கொட்டாமல் நம்ம அழகாக ஊற்றி எடுத்துட்டோம். இப்போ இந்த கவரோட பாதி கவர் அங்கே வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேயும் நிறைய எண்ணெய் இருக்கும். அதை நான் காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா அந்த எண்ணெய் நான் இப்போ தான் யூஸ் பண்ணி முடித்தேன். நம்ம கட் பண்ணும்போது அப்படியே அந்த ஓரமாக வச்சுருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சம் எண்ணெய் எப்படியும் வந்திருக்கும். நான் அதை காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த எண்ணெயெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இப்படி இந்த கவரை தலைகீழ இப்படி வச்சுட்டு அந்த ஹோல் இருக்க இடத்த இப்படி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வச்சு விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் வச்சு விட்டிங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாமே சொட்ட ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக சொட்டி அந்த எண்ணெய் எல்லாமே ஃபுல்லாக வடிஞ்சிரும். இப்போ நான் இதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். கீழே பாருங்கள், எண்ணெயே கொட்டவே இல்லை. எண்ணெய்லாம் ஊற்றி முடித்தோன்னே பாட்டிலை உடனே க்ளோஸ் பண்ணிடணுங்க. இல்லாட்டா கண்டிப்பாக நம்ம கைப்பட்டு தெரியாமல் கீழே விழுந்துடும். அதனால் முதல்ல நான் இதை எடுத்து உள்ளே வச்சிடுறேன். அதுக்கப்புறமா நான் இது ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சி பாருங்கள், இதில் எவ்வளோ எண்ணெய் இன்னும் இருக்குன்னு. இப்போ இந்த எண்ணெய் எல்லாத்தையுமே நம்ம எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். பார்த்திங்களா எந்த அளவுக்கு எண்ணெய் இருக்குன்னு. இப்போ இது வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. அதனால் இதை நான் எடுத்துகிட்டு இந்த எண்ணெயை ஃபுல்லாத்தையும் எடுத்து இதில் ஊற்றிக்க போகிறேன். பாட்டில் வாங்கினாலும் சரி, நம்ம இந்த மாதிரி கவரில் வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணும்போது ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் எண்ணெயை வந்து நம்ம வீணாக்காமல் இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்க முடியும். பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் எனக்கு வந்திருக்கு. இதை ஒரு தாளிப்புக்கு நம்ம சூப்பராக யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த கவரை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த கவரை நம்ம அப்படியே நம்ம வீட்டில் இருக்க ஜன்னல்லையோ இல்லை கேட்லேயோ அழகாக தேய்ச்சி விட்டுடலாம். துரு பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டைம் இப்போ ஈவினிங் கரெக்டாக ஒரு 4 மணி ஆகுது. இப்போவே இந்த ஸ்நாக்ஸ்க்கான ப்ரிப்பரேஷனை நம்ம ரெடி பண்ணணும். நான் காலையிலேயே சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த வாழைப்பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ண போகிறேன்னு. அதுக்கு தான் நான் வந்து ரவை எடுத்திருக்கேன். அப்புறமா வாழைப்பழம் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் அரிசி மாவு அதுக்கப்புறம் எடுத்துக்கிறேன். இந்த அரிசி மாவு வீட்டிலேயே நான் ரெடி பண்ணது தான். அரிசி மாவில் 1.5 கரண்டி நான் போட்டுக்கிறேன். இந்த அளவுலாம் வந்து நான் கண்ணளவு தான் எப்பவும் போடுவேன். உங்களுக்காக தான் நான் இப்போ அளவு சொல்லிகிட்ருக்கேன். 1.5 கரண்டி போட்டிருக்கேன். தேவைன்னா நம்ம எக்ஸ்ட்ரா அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ரவை அதே அளவுக்கு ரவை கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். இது சிலர் வந்து கோதுமை மாவு மைதா மாவு வச்சு செய்வாங்க. நான் கோதுமை மாவு வச்சு ஏற்கனவே ஒரு விலாகில் நான் உங்களுக்கு இந்த மாதிரி பழத்தை வச்சு நான் செஞ்சு காட்டியிருக்கேன். கோதுமை மாவு மைதா மாவு எதுவுமே இல்லைன்னா இந்த மாதிரி அரிசி மாவையும் ரவையும் வச்சு எப்படி செய்கிறதுங்கிறது தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். இப்போ என்கிட்டையும் கோதுமை மாவு இல்லை, அதனால தான் நான் ரவையும் அரிசி மாவும் வச்சு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த பழத்தை எல்லாத்தையும் இதில் நான் போட்டுக்கிறேன். பழம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சம் ஒரு அரை கரண்டி பாருங்கள், இந்த அளவுக்கு தான் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சம் சோடாப்பு, கொஞ்சமாக உப்பு, ஒரே ஒரு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். போன விலாகில் வந்து நான் கோதுமை மாவுக்கு சுகர் தான் சேர்த்துருந்தேன். இப்போ இதில் வந்து நான் சுகர் சேர்க்க போகிறதில்ல, நாட்டு சக்கரை தான் சேர்க்க போகிறேன். பழம் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் நாட்டு சக்கரை சும்மா ஒரு 3 ஸ்பூன் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப நிறைய சேர்க்க வேண்டாம், ஏன்னா ரொம்ப இனிப்பாக இருந்தாலும் இது சாப்பிட முடியாது. நார்மல் இனிப்பில் இருந்தேன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு 3 ஸ்பூன் தான் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், இந்த அளவே கரெக்டாக இருக்கும். இப்போது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நல்லா நம்ம இப்போது பிசைஞ்சிக்க போகிறோம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தான் ஊற்றிக்கிட்டேன். இதுக்கப்புறம் எனக்கு தண்ணி தேவையே படலை, ஏன்னா அந்த பழத்தில் இருக்கிற அந்த ஈரமே இதுக்கு சரியாக இருந்துச்சு. நல்லா நீங்கள் பிசைஞ்சிக்குங்க. கையை வச்சே நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பழத்தை மிக்சிலெலாம் அரைச்சி போடணுன்னு அவசியம் இல்லை. இது நல்லா ஒரு மணி நேரம் ஊறினாலே போதும், ரொம்ப சாஃப்டாகிடும். 1 ஹவர் கழித்து அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த புடவையெல்லாம் மடித்து வச்சிடலான்னு வந்துட்டேன். நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இந்த புடவையை தான் மடித்து வைக்க போகிறேன். எந்த ஒரு பொருளையுமே எடுத்த இடத்துல உடனே வச்சிட்டோன்னா அதுக்கப்புறமா தேடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். புடவையும் அதே இடத்துல மடித்து வச்சிட்டோன்னா நம்ம எப்போ தேவையோ டக்குன்னு எடுத்துடலாம். புடவையை அப்படியே வச்சுட்டு கிச்சனுக்கு போக வேண்டிதான். நாம் அதை ரெடி பண்ணி ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு அதை பார்க்கலாம். நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா நீங்கள் கை வச்சு பார்த்தாலே தெரியும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ எண்ணெயை சூடு பண்ணிடலாம். இதை பொரித்து எடுக்கும்போது எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. எண்ணெய் சூடாயிடுச்சுன்னா அடுப்பை நீங்கள் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் இதை பொரிக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் உள்ளே வெந்து மேல் பகுதி ஃபுல்லாக உங்களுக்கு கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக கிடைக்கும். நிறைய எண்ணெய் ஊற்றி நீங்கள் பொரிச்சு எடுக்காதீங்க. எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றிக்குங்க. தண்ணியை தொட்டு தொட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப பெட்டர். அப்போ தான் கையில் ஒட்டாமல் சூப்பராக வரும். எப்போவுமே இந்த மாதிரி பொரிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே பக்காவாக ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் பொரிக்க ஆரம்பிங்க. எண்ணெய் சூடு ஆகிறதுக்குள்ளே நம்ம இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ எண்ணெய் எனக்கு சூடாயிடுச்சு. நல்லா சூடாக விடக்கூடாது, அதனால் நான் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறேன். இப்போ அது கையில் தண்ணியை தொட்டுட்டு சின்ன சின்னதாக நான் இந்த மாதிரி பிடிச்சி போட்டுக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டுக்கணும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இது ரொம்பவே பிடிக்கும். டக்குன்னு உங்களுக்கு பழம் இருந்துச்சுன்னா இதை செய்யலாம். அதுவும் அழுகிற நிலைமையில இருக்குதுன்னா உடனே இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கோதுமை மாவு இல்லை, மைதா மாவு இல்லைன்னா நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். அரிசி மாவில் மட்டுமே இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது போட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்துலேயே நீங்கள் இதை திருப்பி விட ஆரம்பிச்சிடலாம். கடாயிலெல்லாம் ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். இப்படி ஒன்று ஒன்றா நீங்கள் திருப்பி விட்டுக்குங்க.
இப்போ நான் ஹை ஃப்ளேமில் வச்சுருந்ததை கொஞ்சம் லோ ஆக்கிக்கிறேன். நம்ம எண்ணெய் சூடானதும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை போடுறோம். அதுக்கப்புறம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். பக்கத்துலேயே இருந்து நீங்கள் அதுக்கப்புறமா திருப்பி விடும்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு திருப்பி விடுங்க. இப்போ நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் பக்கத்துலேயே இருந்து சுடுறதா இருந்தால் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பார்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ஒரு செட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். முறு முறுன்னு உள்ளே வந்து சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இதை சுட்ட உடனேயே காலி ஆகிடுங்க. வீட்டில் என்ன தான் நம்ம வெளியே இருந்து ஸ்நாக்ஸ் வாங்கி வச்சாலும் வீட்டில் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் டைம் கிடைக்கும் போதெல்லாம் மேக்ஸிமம் லீவ் நாட்களில் ஏதாவது இந்த மாதிரி செய்ய முடியும்னா நான் செஞ்சு கொடுத்துருவேன். இதுக்கு ரொம்ப டைம்லாம் நமக்கு எடுக்காது. டக்குன்னு டீ போடுற நேரத்தில் டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ டீயும் நான் போட ஆரம்பித்தாச்சு. மதர்ஸ் டே அன்னைக்கு இப்படி தான் என்னோடய டே போச்சு. ரொம்பவே ஹாப்பியாக போச்சு. Sunday vlog இதோட நான் முடிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு அழகான vlogல நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் சொன்ன tips எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.